திருச்சிற்றம்பலம். விபூதியை பழித்ததால் புஜபலன் என்ற அரசன் கஷ்டம் அடைந்த கதை. வங்கதேசத்துக்கு தலைவனாக புஜபலன் என்ற அரசன் இருந்தான். அவன் கொடை வள்ளல், நல்லோரிடத்தில் அன்பு கொண்டவன், பிரஜைகளை நன்கு காப்பவன். அவன் ஒரு மாதப்பிறப்பு அன்று பிராமணர்களுக்கு நிறைய தானங்களை வழங்கினான். விதர்ப்ப தேசத்திலிருந்து சுசீலன் என்ற ஒரு சிறந்த அந்தணன் தானம் பெறுவதற்காக வந்தார். மற்ற எல்லா பிராமணர்களும் இந்த சுசீலன் என்ற பிராமணரை வணங்கி அரசனிடம் சொன்னார்கள், பிராமண சிரேஷ்டரான இவருக்கு முதலில் தானம் கொடுங்கள் என்று சொன்னார்கள். இவர் ஸ்ரீ பரமேஸ்வரனிடத்தில் மிகுந்த பக்தி உடையவர், எனவே இவருக்கே முதலில் தானம் கொடுங்கள் என்று சொன்னார்கள். புஜபலனும் அப்படியே ஆகட்டும் என்று தானம் கொடுக்கும் பொழுது அந்த சுஷீலன் என்ற பிராமணர் அரசனிடம் சொன்னார், அரசனே, தாங்கள் பஸ்மா என்ற விபூதியை திரிபுன்றமாகவும் உத்தூளனாகவும் தரிக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் எத்தனை பெரிய தானங்கள் செய்தாலும் அவை பயனற்றதாகும். திருநீற்றை தரித்து கொள்ளாமல் எந்த செயலை செய்தாலும் அவை பயனற்றவையே ஆகும் என்று சொன்னார். இதை கேட்ட அந்த அரசன் சுஷீலன் என்ற பிராமணரை பார்த்து சொன்னான், ஏ பிராமணரே, உனக்கு நான் தானம் கொடுப்பதற்காக உனக்காக நான் ஏன் திருநீறு அணிந்து கொள்ள வேண்டும்? தானம் செய்யும் பொழுது திருநீறு தரித்து கொள்ளாவிட்டால் எனக்கு என்ன சக்தி இல்லாமல் போய்விடும். திருநீறு இட்டுக்கொண்டுதான் தானம் செய்ய வேண்டும் என்பது என்ன விதி என்று அரசன் கேட்க, அந்த பிராமணர் மறுபடியும் சொன்னார், அரசனே, யாருக்கு பஸ்மத்தை தரிப்பதிலோ விபூதியிலோ நம்பிக்கை இல்லையோ அப்படிப்பட்ட பாதகனாக்கு ஐஸ்வர்யமானது உடனே நசித்து விடும், அழிந்துவிடும். அவனுக்கு ஏழ்மையும் வியாதிகளும் உண்டாகும். அந்த பாபிக்கு அங்கங்களும் குறைந்துவிடும் என்பதில் சந்தேகமில்லை. ஒவ்வொரு கர்மாவின் ஆரம்பத்திலும் பரிசுத்தமான திருநீற்றை தரித்து கொள்ள வேண்டும். அப்படி அவன் தரித்து கொண்டு கொடுக்கின்ற திரவியம்தான் வாங்குகிறவனுக்கு விருத்தியாகும் என்று அந்த பிராமணர் சொல்ல, அந்த வார்த்தையை கேட்டு அந்த அரசன் பரிகாசத்துடன் சிரித்தான். புண்ணியாத்மாவாக இருக்கின்ற எனக்கு கூட ஏழ்மை உண்டாகுமா? அது எப்படி உண்டாகும்? பிள்ளை முதலானவர்களுக்கு கஷ்டம் வருமா? அங்கங்களில் குறைவு உண்டாகுமா? ஏன் ஏதேதோ பிதற்றுகின்றீர்கள்? பிராமணரே, ஒருவேளை அப்பொழுது எனக்கு வியாதி ஏதாவது வந்தால் அப்போது உம்மிடம் வந்து விபூதி வாங்கி இட்டுக்கொண்டு எனது கஷ்டங்களை போக்கிக் கொள்கின்றேன். நீர் இப்பொழுது சீக்கிரம் எனது கையால் தானத்தை பெற்றுக்கொள்ளும் என்று அந்த அரசன் பரிகாசத்தோடு சிரித்து கொண்டே சொன்னான். அதனை கேட்ட சுஷீலன் என்ற பிராமணர், மன்னா, உன்னுடைய தானம் எனக்கு இப்பொழுது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தன் நாட்டிற்கு புறப்பட்டார். இதற்கு பிறகு சில காலம் அரசன் நோயினால் பீடிக்கப்பட்டான். வீட்டில் படுத்து கிடந்தான்.
மேலும் அவனுடைய சைன்யங்களெல்லாம் தோற்கடிக்கப்பட்டன. துராத்மாவாகிய அந்த அரசன் தன் பகைவனால் போர் தொடுக்கப்பட்டு விரட்டப்பட்டு தன் மனைவியோடு காட்டிற்கு ஓடினான். மனம் வருந்தி பசி தாகத்தினால் பீடிக்கப்பட்டு அலைந்து கொண்டிருந்தான். அவனுக்கு பிச்சையிடக்கூட யாரும் இல்லை. அப்போதைக்கப்போது திருடு செய்து திருடி வயிறு வளர்த்து வந்தான். அந்த அரசனும் அவனது மனைவியும் இருவரும் பல வியாதிகளால் பீடிக்கப்பட்டு கிருமிகளோடும் பல புண்கள் உடையவர்களாகவும் பிச்சை போடுங்கள் என்று கூவிக்கொண்டு பல இடங்களுக்கு திரிந்தார்கள். அப்படி திரிந்து சுசீலரினுடைய வீட்டிற்கு வந்தார்கள். அவர் வசிக்கின்ற வீட்டு வாசலுக்கு வந்து பிச்சை கேட்கின்றார்கள். அவ்வாறு கேட்கும் இருவரையும் வந்து பார்க்கின்றார் சுசீலன் என்ற அந்த பிராமணர். நீங்கள் இருவரும் ஏன் இவ்வாறு கஷ்டப்படுகின்றீர்கள் என்று கேட்கின்றார். அதற்கு அந்த அரசன், புஜபலன் என்ற அரசன், தான் புஜபலன் என்ற அரசன் என்றும் வங்கதேசத்து அரசன் என்றும் ஏதோ கொடிய பாபத்தால் இவ்வாறு இந்த நிலையை அடைந்து விட்டேன் என்றும் கூறுகின்றார். அந்த வார்த்தையை கேட்டு உண்மையை உணர்ந்து கொள்கின்றார் சுசீலன் என்ற அந்த பிராமணர். அவர், நீ முன்பு என்னை பார்த்திருக்கின்றாய், ஞாபகம் இருக்கின்றதா? நீ அப்பொழுது இளமை காலத்தில் இருந்தாய், தானங்கள் நிறைய கொடுத்தாய். தானம் செய்யும் போது விபூதி தரித்துக்கொள் என்று நான் சொன்னேன். அதற்கு நீ உன்னுடைய செல்வச் செருக்கு, இளமை செருக்கு இவற்றால் அது வேண்டாம், விபூதி தரிக்க மாட்டேன் என்று சொன்னாய். நீ கொடுக்கும் தானம் வேண்டாம் என்று நானும் வந்துவிட்டேன். நீ பஸ்மாவை, விபூதியை, திருநீற்றை அவமதித்ததால் தான் இந்த நிலை உனக்கு நேரிட்டது என்று சொன்னார். அந்த புஜபலன் என்ற அரசனும் உடனே தண்டம் போல பூமியில் விழுந்து நமஸ்கரித்து கை கட்டி கொண்டு சொன்னான், பிராமணோத்தமரே, நீங்கள் அங்கே வந்திருந்து அந்த தானத்தை ஏற்கவில்லை. நானும் விபூதியை இட்டுக்கொள்ளவில்லை. உமது கட்டளையை மீறிவிட்டேன். அந்த தோஷத்தினால் எனக்கு இவ்வாறான கோர நிலை ஏற்பட்டது. எனவே சுவாமி, எனக்கு தற்பொழுது தாங்கள் விபூதியை கொடுத்து இந்த பெரிய ஆபத்திலிருந்து காக்க வேண்டும் என்று நமஸ்கரித்தான் அந்த அரசன். புண்ணியாத்மாவான சுசீலரும் மிக பரிசுத்தமான திருநீற்றை எடுத்து அந்த அரசனுக்கு கொடுத்து, இதை நீ தரித்த மாத்திரத்தில், இட்டுக்கொண்ட மாத்திரத்தில் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபட்டு மேலும் எல்லா ஐஸ்வர்யங்களும் சீக்கிரமாக உன்னை வந்து அடையும். நீ மனைவியோடு சேர்ந்து வியாதிகளிலிருந்து விடுபட்டு சத்துருக்களை ஜெயித்து சுகமாக வாழ்வாய் என்று ஆசீர்வதித்தார். எனவே விபூதியை பழித்ததால் வருகின்ற கஷ்டம் புஜபலன் என்ற இந்த அரசனின் கதை மூலம் உபதேச காண்டத்தில் விளக்கப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம்.